மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்களுடைய நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் நீண்ட காலமாக சொல்லி வருகின்றேன். இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கு மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து மீனராசியில் இருக்கக்கூடிய மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணணும். என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் கடந்தாலும் கூட முழுமையான ஒரு நன்மை தீமைகளை பெற முடியவில்லை. கர்மாவா என்று புரியவில்லை. இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விரய சனியாகத்தான் அவர் பலன் தந்து கொண்டிருக்கின்றார். அந்த விரயம் மருத்துவ ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஆரோக்கியம் சற்று குறைபடக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். காரணம், ஏதோ ஒரு சக்தி, அந்த சக்தி உங்களை காத்து நிற்கின்றது. அது நவகிரகங்களில் ஒன்றுதான். அது எது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதே நேரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கு ஒரு கிரகம் துணை நிற்கணும். நவ கிரகங்களின் பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்றே சொல்லுவேன். பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் மட்டுமே மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கண்ணுக்கு தெரியாமல் காத்து நிற்கிற ஒரு சக்தி. எதை இழந்தாலும் இழப்பையிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தி அதுதான். தடைபட்டு போன பிரச்சனை இது காப்பதும் அதுதான். கலங்க வர்ற மாதிரி தெரியும், அதிலிருந்து உங்களை காப்பாற்றும் சக்தி செவ்வாய் தான். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் ஒரு அற்புதம் என்று சொல்வேன். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அந்த 3க்கு வர்றாருங்க. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றிலே அமர்கின்றார். அவர் யாரோடு அமர்கின்றார் என்றால் குருவோடு அமர்கின்றார். மீனராசியை பொறுத்தவரைக்கும் குருவினுடைய அருள் முழுமையாக எந்த காலத்திலும் பெற்றதில்லை. கொடுத்தை வாக்கை காப்பாற்றுவதற்கு படாத பாடுபடக்கூடிய சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தை தருவதனால இது எப்படி இருக்கும் மீனராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை 12ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார்கள். ஆகஸ்ட் மாதம் 27 வரை 45 நாட்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல மாற்றங்க. சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் சந்தித்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, ஒரு ராஜான்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள்ல ராஜா யாருன்னா பிரகஸ்பதி குரு. இன்னொரு ராஜா யாருன்னு பார்த்தா செவ்வாய். இந்த ரெண்டு ராஜாக்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தரப்போகின்றார்கள். மீனராசியை பொறுத்தவரை ஏழரை சனியுடைய ஆரம்பத்தில் நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் ஒரு பயத்திற்கும் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். ஏழரை சனியின் ஆரம்ப கட்டத்தில் மீனராசி மிக சிறந்த முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை தரும். இதுவரை புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு மனோ தைரியத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் மனோ தைரியத்தையும் புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றையும் செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். கவலைகள் நீங்கும். இது ஒன்று போதுங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் கவலை இல்லாத நிம்மதியான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு, சின்ன சின்ன கோபதாபங்களிலிருந்து ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவனே அந்த இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு காரணம்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, ஒரு ரகசியம் மீனராசிக்காரர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கும் சிறப்பு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் தாம்பத்தினுடைய முழு திருப்தி எப்படி கிடைக்கும்னா செவ்வாய் மூலமாக தான் கிடைக்கும். நாம் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் மனப்பொருத்தம் பணப்பொருத்தத்தை வைத்தே திருமணம் தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் அவ்வாறு தீர்மானிக்கப்படுகிற திருமணம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையாக இருக்கிறது இல்லை. காரணம், இந்த பொருத்தம் வேணும், அந்த உடல் பொருத்தம். அந்த பொருத்தத்தை தரக்கூடியவன் செவ்வாய். கவலையே படாதீங்க. இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மன ரீதியாக உடல் ரீதியாக எந்த பாதிப்புகள் வந்தாலும் உங்களை காக்கிற ஒரு சக்தி எதுன்னா செவ்வாய் தான். அதைத்தான் சொன்னேன், கவலைகள் நீங்கும். ஏழரை சனி ஆரம்பமாகி இருப்பதனால கொஞ்சம் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிதான் வரும். சில அவமானங்கள் வந்துதான் போகும், கவலைப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களை காக்கின்ற சக்தி செவ்வாய் தான். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகிற மனோ தைரியம் செவ்வாய் தரும். இறைவனிடம் கேட்கிறோம் இல்லையா, எத்தனை துன்பங்களும் துயரங்களும் என் விதியோ மதியோ வந்தாலும் எதிர்த்து போராடுகிற மனோ திடத்தை தா என்ற ஒரு நிலையில் தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. அந்த வகையில் மனோ திடத்தையும் மனோ தைரியத்தையும் தரக்கூடிய செவ்வாய் அற்புதமாக இருக்காருங்க மீனராசிக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் எந்த போட்டி பொறாமைகளை சந்தித்தாலும் அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நிலை நீங்கள் தான். முடிவு வெற்றி உங்களுக்கு தான். சிலரால் ஏமாற்றப்படுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருங்க. நல்ல திருமண யோகம் கிட்ட களத்திரக்காரகன் சுக்கிரனால. அது மட்டும் கிடையாது, தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன தொழில், தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி தரும். அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீரும்.
உறவினர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல முறையில் தீர்வாகும். ஒரு அடி மண்ணாவது வாங்கி கட்டுகின்ற ஒரு சூழ்நிலை. வீடு கட்டுவதற்காக மனை வாங்கியாச்சு, கட்டுவதற்கான பொருளாதார தடை அது நீங்கும். கட்டிய வீட்டில் குடிபோகமில்லையே என்று கலங்கி ஒரு நல்ல வீடு அமையும். வாடகை வீட்டிலிருந்து வதைபடுபவர்களுக்கெல்லாம் சொந்த வீடு அமைப்பதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். இதுவரைக்கும் நீங்கள் பிறரை புரிஞ்சு கொண்டது போல உங்களை பிறர் புரிந்து கொள்கிற ஒரு அற்புதமான சூழ்நிலை. அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா செவ்வாய் தான் காரணம். அந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு துறைக்கு முயற்சி செய்தீங்கன்னா அது பலிதமாகும். பிள்ளைகள் மத்தியில் ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். பிள்ளைகள் மத்தியில் இருந்து வந்த அந்த மனக்கவலை வேறும். உறவினர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். கூட்டுத்தொழில் செய்து வந்தவர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வெற்றி பாதையை நோக்கி நகர்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். யார் நண்பர் யார் எதிரி என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் கண்டுபிடிக்க முடியாமல் திணறிய உங்கள் வாழ்க்கைக்கு இனம் கண்டு கொண்ட சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். கவலையே பட வேண்டாம். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காத ஒரு நிலைக்கும் செவ்வாய் உங்களுக்கு வழிவகுத்து தருவாய். நல்ல வருவாயை அமைத்து தருவதில் செவ்வாய்க்கு நிகரே கிடையாது. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் தொழில், சனியும் களத்திரகாரகன் சுக்கிரன் செவ்வாய் மூவருமே ஒரு தொழிலுக்கு காரணகர்த்தா. அந்த தொழில் கலைத்துறையாக இருக்கலாம், கட்டடத் தொழிலாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் அதை வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் வெற்றி படிக்கட்டில் அடியெடுத்து வைப்பதற்கும் அதில் இருந்த பிரச்சனைகளை தீர்வதற்குமான சந்தர்ப்பத்தை இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு தருவார்கள். கவலையே பட வேண்டாம். ராசிக்கு 4 மற்றும் 5 களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் பழைய வண்டி வாகனங்களை மாற்றுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் சூழ்நிலை. நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் சம்பாதிச்சது எல்லாமே விரைய செலவாக போச்சேன்னு கவலைப்பட்டீங்களா, இனி அத்தனையும் சுப செலவாக மாறுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தான் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நிலை. நீண்ட தூரத்தில் ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிட்டும். நினைத்த இடத்துல நினைத்த காரியத்தை வெற்றி நடத்துவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலரெல்லாம் சூழ்நிலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பார்கள். அவர்களெல்லாம் குடும்பத்தோடு வாழ்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காமல் நிதானமாக பொறுமையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. தேவையில்லாமல் பிறருடைய விஷயத்தில் மூக்க நுழைப்பதோ, பிறகு அறிவுரை கூறுகின்றேன் உதவி செய்கின்றேன் என்று ஆபத்தில் மாட்டிக்க வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று பலமிழந்து இருக்கின்றது. மனோபலம், தேக பலம், தெய்வ பலம், இந்த மூன்று பலத்தையும் பெறுவதற்கு ஒரு அற்புதமான இடம்தான் முருகன். செவ்வாய் பலமாக பெற வேண்டும். செவ்வாய்க்கு காரணம் முருகன் தான் தெய்வம். அந்த வகையில் திருத்தணி முருகன் ஆலயம் சென்று ஒரு முறை மீனராசிக்கு தரிசித்துத்தான் பாருங்களேன். அந்த வேலன் கை வேலை ஒரு முறை வணங்கித்தான் பாருங்களேன். உங்களுக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவனிடம் காணிக்கையாக செலுத்தி தான் பாருங்கள். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே பாதாளத்தில் பைரவர் என்று சொல்லக்கூடிய காலசக்கரத்தை கையிலே தாங்கி இருக்கக்கூடிய காலபைரவருடைய ஆலயம். அந்த ஆலயம் சென்று பைரவரை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. கொடுப்பதற்கு எதுவும் இல்லை, கண்ணீரை தவிர. ஒரு பூசணிக்காயை வாங்கி ரெண்டாக உடைச்சு கடைஞ்சி அதில் நெய்யும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு 51 மாலை, அதாவது 51 கனிகள் சொர்த்த மாலையை அந்த பைரவருக்கு அணிவிப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு மனிதனுக்கு தெய்வ பலம் மட்டும் அமைந்து விட்டாலே போதும், அது தேக பலத்தையும் மனோபலத்தையும் தந்துவிடும். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கின்ற இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கடந்த காலத்தினுடைய பயம் இல்லாமல் எதிர்காலத்தினுடைய ஒரு நிம்மதியான வாழ்வை நடத்துவதற்கு ஒரு அற்புதம். என்னை பொறுத்தவரை நல்ல சந்தர்ப்பங்க, ஒரு நல்ல வாய்ப்பு. பொறுமையும் நிதானம் மட்டுமல்ல, தெய்வ துணை இருக்குமானால், நல்ல தசாபுத்தி நடக்குமானால், பித்ருக்களுடைய ஆசி இருக்குமானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தில் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவானே அமைத்து தருவார் செவ்வாயோடு.